தமிழனுக்கு யார் கடவுள்? நம் வரலாறும் இலக்கியங்களும் என்ன சொல்கின்றன?
தமிழதிகாரம்.
தொல்காப்பியத்துக்கோ சங்க இலக்கியங்களுக்கோ கடவுள் வாழ்த்து கிடையாது. கொடுமணல் முதல் கீழடி வரையில் நடந்த அத்தனை அகழ்வாய்வுகளிலும் கிடைத்த பல்லாயிரக்கணக்கான பொருட்களில் ஒரு பொருள் கூட கடவுள் பற்றியது இல்லை. தமிழ் இனத்தின் வரலாற்றில் கடவுள் என்பவர் முதல் பொருளாக இல்லவே இல்லை. கருப்பொருளில் ஒருவராகவே இருந்தார். நம்முடைய முதல் பொருள் நிலமும் பொழுதும் தான். அதனால்தான் இயற்கையை வணங்கினோம். ஞாயிறு போற்றுதும் என்றோம், திங்களை போற்றுதும் என்றோம், மாமழை போற்றுதும் என்றோம். இதுவே மனித இனத்தின் முதல் பகுத்தறிவு. அதுவும் தமிழனின் பகுத்தறிவு. நாம் கடவுள் மறுப்பு சமூகமில்லை, கடவுளை நட்பாக ஏற்ற சமூகம். கடவுளிடம் கோபப்படுகிற உரிமை படைத்த சமூகம். தம்முடைய முன்னோர்களுக்கும் தமக்காக உயிரை கொடுத்தவர்களுக்கும் nadukal நட்டு வழிபாடு நடத்திய உயர் பண்பு தமிழனின் பண்பு. சோழ நாட்டில் பிறந்த கண்ணகிக்கு சேர நாட்டின் மன்னனான செங்குட்டுவன் nadukal நட்டு வணங்கிய வரலாறு நம் பழந்தமிழ் இனத்தின் பண்பாடு. யாரை வணங்க வேண்டும் என்கிற அறிவும் எதை கொண்டாட வேண்டும் என்கிற தெளிவும் நிறைந்தவர்களாக பழந்தமிழர்கள் இருந்தார்கள். ஆனால் நம் மண்ணை ஆளத் தொடங்கிய வேற்றுமொழியாளர்கள் செய்த வஞ்சகச் செயல்களால் அந்த அறிவையும் தெளிவையும் இழந்தவர்களாக தமிழர்கள் ஆக்கப்பட்டார்கள். இந்த அவல நிலை மாறி மீண்டும் நம் பெருமை நிலை திரும்ப வேண்டுமென்றால்.
அறிவாயுதம் எடடா, கொடியோர் செயல் முடிடா, முதல் மொழி பேசிடும் தமிழா. தமிழ் தாயினை அழைத்து அரியாசனம் அமர்த்து, தமிழ் தாயினை அழைத்து அரியாசனம் அமர்த்து, உயர்மொழி பேசிடும் தமிழா. அறிவாயுதம் எடடா, கொடியோர் செயல் முடிடா, முதல் மொழி பேசிடும் தமிழா.